Welcome to Job Seekers five channel. இந்த வீடியோவில் வந்துட்டு சத்துணவுத்துறையிலேருந்து ஒரு முக்கியமான வேக்கன்சி வந்து வெளியிட்டிருக்காங்க. வாங்க அதுக்கான முழு டீட்டெயில் என்ன அப்படின்றத வந்து பார்க்கலாம். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள பள்ளிகளில் சத்துணவு மையங்களில் காலியாக உள்ள நூற்றி நாற்பத்தி ஆறு சமையல் உதவியாளர் பணியிடங்களை வந்து நேரடியாக நியமனம் செய்யப்பட உள்ளன அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. வட்டாரம் வாரியாக நேரடி நியமனம் செய்யப்பட உள்ள சமையல் உதவியாளர் பணியிடங்களோட எண்ணிக்கை அந்தந்த வட்டார அலுவலகங்களின் இன சுழற்சி வாரியாக தகவல் பலகையில் ஒட்டப்பட்டுள்ளது. அதாவது இப்போ நீங்கள் எந்த வட்டாரத்தில், எந்த இடத்துல, எந்த கிராமத்தில் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ண போகிறீங்களோ அங்கே போயிட்டு பார்த்தீங்க அப்படின்னா அதில் அந்த கிராமத்துக்கு வந்து எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்றத வந்து போட்டிருப்பாங்க. நீங்கள் ஒரு டைம் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்காங்க. இதில் போயிட்டு நீங்கள் வந்து இந்த பிடிஎஃப்பை வந்து டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். சத்துணவு மையங்களில் வந்து உதவியாளர் ப பதவிக்கு வந்துட்டு மூவாயிரம் ரூபா தொகுப்பூதிய நியமனம் வந்து செய்யப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஒரு ஆண்டு கால பணிக்கு பிறகு வந்துட்டு அந்த ஊதியத்தோட நிலை வந்து லெவல் ஒன்று பே, அதாவது மூவாயிரத்துலேருந்து தொள்ளாயிரம் வரை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த பணிக்கு வந்து பெண்கள் மட்டுமே விண்ணப்பிக்க வேண்டும். வயது நிர்ணயம் வந்து கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இப்போ பழங்குடியினர் அப்படின்னா பதினெட்டு டு நாற்பது, விதவை கணவரால் கைவிடப்பட்டவர் அப்படின்னா இருபது வயதுலேருந்து நாற்பது வயசு வரை, பொது மற்றும் தாழ்த்தப்பட்டோர் அப்படின்னா இருபத்தோரு வயசுலேருந்து நாற்பது வயசு வரை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுக்கு நீங்கள் குறைந்தபட்சம் வந்து பத்தாம் வகுப்பு வந்து பாஸ் ஆர் ஃபெயில் ரெண்டில் எதாக இருந்தாலும் ஓகே தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ் வந்து சரளமாக எல்லாத்துக்குமே கட்டாயம் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நியமனம் கோரும் சத்துணவு மையத்திற்கு விண்ணப்பதாரரின் குடியிருப்புக்கும் இடைப்பட்ட தூரம் வந்து ஒரு மூணு கிலோமீட்டருக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நாலு சதவீத ஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது வந்து யாருக்கெல்லாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா குறைவான பார்வை திறன், அதாவது கண்ணாடி போட்டிருக்கிறவங்க, காது கேளாதோர், அடுத்து குள்ளத்தன்மை, அடுத்து உடல் இயக்க குறைபாடு, குணப்படுத்தப்பட்ட தொழுநோய் அது வந்து நாற்பது சதவீதம், கைகளில் முழு திறன் உணர் உணர்திறன் மற்றும் செயல்திறனை உள்ளடக்கியது, அடுத்து திரவ வீச்சினால் பாதிக்கப்பட்டவர், அடுத்து குறிப்பிட்ட கச்சல் திறன் குறைபாடு அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து கீழே வந்து இருபத்தஞ்சி சதவீதம், அதாவது கணவரால் கைவிடப்பட்டவர் மற்றும் ஆதரவற்ற பெண்களுக்கு வந்து இருபத்தி அஞ்சு சதவீதம் வந்து ஒதுக்கீடு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து விண்ணப்பத்தோட கடைசி டேட்டுன்னு பார்த்தோம்னா பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு சாயங்காலம் அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை உங்களுக்கு வந்து டைம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து வந்து விண்ணப்பத்துடன் இணைக்கப்பட வேண்டிய சான்றிதழ் எதெல்லாம் பார்த்தோம்னா உங்களோட பள்ளி மாற்று சான்றிதழ், அதாவது ட்ரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட்டு, உங்கள் டென்த்து மார்க் ஷீட்டு, அடுத்து வந்து உங்கள் ரேஷன் கார்டு, அதுக்கப்புறம் வந்துட்டு இருப்பிட சான்று, அடுத்து ஆதார் அட்டை, அதுக்கப்புறம் சாதி சான்றிதழ், அதுக்கப்புறம் விதவை மற்றும் கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள், ஆதரவற்ற பெண்கள் அதுக்குன்னு ஒரு சான்று இருக்காது, அதுக்கப்புறம் மாற்றுத்திறனாளிகள் அதற்கான சான்றுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு டைம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
அடுத்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா கீழே வந்து ஃபார்ம் எப்படி நீங்கள் நிரப்பணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த மாவட்டமோ அந்த பேரை போட்டுக்கோங்க. உங்களோட மாநகராட்சி அப்படி இல்லைன்னா ஊராட்சி. அடுத்து விண்ணப்பிக்கும் பள்ளி, எந்த இடத்துக்கு நீங்கள் விண்ணப்பிக்கிறீங்க அது. அப்புறம் உங்களோட ஃபோட்டோ ஒட்டிக்கோங்க. அடுத்து விண்ணப்பதாரரோட பெயர், தந்தையார், கணவன் பெயர், உங்கள் தொலைபேசி நம்பரு. அடுத்து விண்ணப்பதாரர் வந்து இருப்பிட முகவரி, உங்கள் அட்ரஸ்ஸு. அதுக்கப்புறம் ஊராட்சி ஒன்றியம் அப்படி இல்லைன்னா நகராட்சியோட பேர். அடுத்து வந்து டென்த்து டென்த்துக்குரிய மார்க் ஷீட்டு. அதுக்கப்புறம் உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு. அதுக்கப்புறம் மாற்றுத்திறனாளியா ஆம் இல்லை அது கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் ஆதரவற்ற விதவை அந்த மாதிரியான்னு கேட்டிருக்காங்க, அது ஆம் இல்லைன்னு கொடுத்துருங்க. பணியிடம் கோரும் மையத்தின் பெயர்னு கேட்டிருக்காங்க, அது கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் வந்து விண்ணப்பதாரரோட இருப்பிடத்திற்கும் பணியிடம் கோரும் மையத்திற்கும் இடைப்பட்ட தூரம் எவ்வளவோ அதை மென்ஷன் பண்ணிருங்க. இது கூட இணைக்கப்பட வேண்டிய சான்றிதழ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். பள்ளி மாற்று சான்றிதழ், tenth certificate, ration card, Aadhaar அட்டை, அடுத்து சாதி சான்றிதழ், இதெல்லாம் அட்டாச் பண்ணிட்டு நீங்கள் ஃபார்மை வந்துட்டு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த ப பிடிஎஃப் வந்துட்டு நான் உங்களுக்கு டெலிகிராம் சேனலில் கொடுக்கேன், ஜாயின் பண்ணிவிட்டு டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து இந்த மாதிரி ஒரு ஜாப் வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.